சாம்பாரின் தோற்றம். சாம்பார் ஷாஹாஜி போன்ஸ்லேவின் சமையலறையில் உருவானது. 1684 முதல் 1711 CE மராட்டிய ஆட்சியை நிறுவிய எகோஜியின் மகன், தஞ்சாவூர் மற்றும் சத்ரபதி சிவாஜியின் மாற்றாந்தாய். ஷாஹாஜியின் கட்டிடக்கலை மற்றும் இலக்கியத்திற்கு மிகப்பெரிய பங்களிப்பு இருந்தது, குறிப்பாக தெலுங்கில். ஆனால் அவர் சமையலில் ஈடுபடுவதையும் ரசித்தார். ஷூட். ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் அம்தி தால் சாப்பிட விரும்பினார். ஷூட் மகாராஷ்டிர டால். கோகம் அதன் முக்கிய ஒன்றாகும் பொருட்கள். கோகம் என்பது மாம்பழத்தைச் சேர்ந்த ஒரு தாவரமாகும், மேற்குத் தொடர்ச்சி மலை கடற்கரையிலிருந்து வந்த குடும்பம். அதன் வெளிப்புற உறை உள்ளது, உலர்த்தி பொடி செய்து சிறிது புளிப்பு மசாலாவாக பயன்படுத்தப்படுகிறது மகாராஷ்டிர சமையல். ஆனால் கோகம் அப்போது சப்ளை இல்லை. நேரம். அது சமையல்காரரா அல்லது ஷாஹாஜியா என்பது எங்களுக்கு தெரியாது. அதற்கு பதிலாக புளியை வைத்து பரிசோதனை செய்தவர். ஆனால் பருப்பு, காய்கறிகள், மசாலா மற்றும் புளி ஒரு பெரிய வெற்றியை பெற்றது மற்றும் முதலில் பரிமாறப்பட்டது. ஷாஹாஜியின் உறவினர் சம்பா அல்லது சம்பாஜி 1657 முதல் 1689 வரை மகன் சத்ரபதி சிவாஜி தஞ்சாவூருக்கு விஜயம் செய்தார். அதற்கு பெயரிடப்பட்டது சம்பாச்சே அஹர், சம்பாவின் உணவு அல்லது சம்பார் மற்றும் தஞ்சாவூர் அரண்மனையில் அரச உணவாக மாறியது. இவ்வாறு இருந்தது மகாராஷ்டிராவில் அல்ல, தஞ்சாவூரில் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த கதை இருந்தது மறைந்த மராத்தி பண்டிட் பீம் ராவ் என்னிடம் விவரித்தார். சரஸ்வதி மஹால் நூலகத்தின் ஒரு கையெழுத்து பிரதியை குறிப்பிடுகிறார். மோடி ஸ்கிரிப்டில் எழுதப்பட்டது. அதில் இது பதிவு செய்யப்பட்டது. யூட் நந்திதா கிருஷ்ணா, சென்னை. ஆதாரம்: நூலகம், தஞ்சாவூர் பல்கலைக்கழகம்.